அனைவருக்கும் வணக்கம்.
Tamil K S R சேனலில் பல பதிவு பார்த்துட்ருக்கோம்.
Tamil K S R சேனலில் பல பகுதிகள் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
இப்போ பன்னிரெண்டாம் வகுப்பு பகுதியில் பார்த்துட்ருக்கோம்.
இப்போ பார்க்கக்கூடிய பதிவு பன்னிரெண்டாம் வகுப்பு பகுதியை பார்த்துட்ருக்கோம்.
ஆறாவது இயலில் திருக்குறள் பகுதி. ஏற்கனவே குருவினா சிறுவினா எல்லாம் பார்த்தாச்சு.
அதில் இயல் ஆறில் திருக்குறள் பகுதி.
இப்போ பார்க்கக்கூடிய பகுதி நெடுவினா.
ஏற்கனவே திருக்குறள் பகுதி பார்த்துருக்கு.
நெடுவினாவுக்கு உங்களுக்கு ஆறு மதிப்பெண்கள்.
இன்றைய பதிவு திருக்குறளுடைய நெடுவினாவும், அடுத்தது இயல் ஏழு இலக்கியத்தில் மேலாண்மை இறையன்பு என்ற ஆசிரியர் எழுதிய இலக்கியத்தில் மேலாண்மை என்ற தலைப்பில் அமைந்த உரைநடை பாடம்.
அந்த வினாவையும் விடையும் பார்ப்போம். அறிவுடைமை வாழ்வின் உயர்வுக்கு துணை நிற்கும் என்பதை வள்ளுவம் வழி நின்று நிறுவுக. முதல் கருத்து, அறிவு அழிவு வராமல் காக்கும் கருவியாகும்.
அந்த உரைநடை பாடத்திற்கு ஒரு மதிப்பெண் குருவினா சிறுவினா ஆகிய பகுதிகள் கொடுக்கப்பட்டிருக்கு.
அன்றியும் பகைவரால் அழிக்க முடியாத பாதுகாப்பு அரணும் அதுவே ஆகும். அடுத்தது ரெண்டாவது கருத்து, மனத்தை அது போகும் போக்கில் செல்ல விடாமல் தீமையிலிருந்து விலக்கி நல்வழியிலே செலுத்துவது அறிவாகும்.
அந்த பகுதியை பாருங்கள். அதுதான் தொடர்ந்து இந்த பதிவில் வந்துட்டுருக்கு. வள்ளுவர் எழுதிய அறிவுடைமையின் வாழ்வில் உயர்வுக்கு துணை நிற்கும் என்பதை வள்ளுவர் வழி விளக்குக என்று சொல்லக்கூடிய பகுதியும் இறையன்பு பாடத்தினுடைய பகுதியும் கொடுக்கப்பட்டிருக்கு.
எப்பொருள் யார் யார் சொல்ல கேட்டாலும் அப்பொருளின் மெய்யான பொருள், மெய்யான பொருள்னா உண்மை பொருளை காண்பதுதான் அறிவுடைமை என்று சொல்லக்கூடிய கருத்து.
அதில் உங்களுக்கு படங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த அறிவுடைமையில் அவர் சொல்லக்கூடிய சில கருத்துக்கள் பற்றிய படங்கள் உங்களுக்கு தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த படத்தை பாருங்கள். அதில் இருக்கின்ற கருத்துக்கள் மிக எளிமையாக இருக்கும்.
அதுக்குரிய தொடர்ந்து இருக்கக்கூடிய கருத்துக்கள்.
அந்த பகுதியை படித்து பாருங்கள்.
மனிதன் மனிதனாக வாழ என்ன செய்ய வேண்டும் என்று மனிதனுக்கு சொன்ன
உரைநடை உலகத்திலையும் இயல் ஏழு இலக்கியத்தில் மேலாண்மை, இந்த இறையன்புனுடைய எழுதிய ஆசிரியர் இறையன்பினுடைய படம். பண்டைய தமிழகத்தில் சேர சோழ பாண்டியர் ஆன்ற மன்னர்கள், அந்த சங்ககாலத்திலே வாழ்ந்த அவைக்கள புலவர்கள் போன்ற எல்லா பகுதியும் உங்களுக்கு படமாக இதில் கொடுக்கப்பட்டிருக்கு.
வாழ்வு இலக்கியம் திருக்குறள். அந்த தொடர்ச்சியை பாருங்கள். அதுக்குரிய இன்னும் கருத்துக்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. எப்பொருளை யார் சொல்ல கேட்டாலும் அப்பொருளின் உண்மை பொருளை அறிவது.
முதல்ல இருக்கிறது பழவுள் தெரிக ஒரு மதிப்பெண் வினா என்று சொல்லக்கூடிய பகுதி.
சிற்றினம் சேராமல் வாழ வேண்டும் என்றால் நல்ல எண்ணத்தை விட்டு சிறந்ததாக சொல்லக்கூடியது.
இந்த ஒரு மதிப்பெண் வினாவில் பலர் துஞ்சவும் துஞ்சான் விழித்திருந்தவரும் அவரை அவரை பாடியவரும் என்று சொல்லக்கூடிய பழவுள் தெரிக வினா ஒவ்வொருக்கும் அந்த வினாவுக்குரிய விடைகளும் உங்களுக்கு காட்டப்பட்டுள்ளது.
இது உங்கள் ஏற்கனவே சிறுவினாவில் படித்த பகுதியாக இருக்கும். அதுக்குரிய கருத்துக்களையும் இதில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. நெடுவினாவுக்கு இதெல்லாம் நீங்கள் எழுதணும்.
அந்த விடை என்ற தலைப்பிலே கொடுக்கப்பட்டிருக்கின்றது.
அடுத்தது இயல் ஏழு உரைநடை பாடம் இலக்கியத்தில் மேலாண்மை என்று சொல்லக்கூடிய உரைநடை பாடத்தில் முதல் ஒரு மதிப்பெண் வினா, பழவுள் தெரிக.
அடுத்து இந்த பகுதி குருவினா நேர மேலாண்மையோடு பொருத்துக என்று சொல்லக்கூடிய பகுதி. அதாவது பருவத்தே பயிர் செய் என்பதை நேர மேலாண்மையோடு பொருத்தி எழுதுக என்று சொல்லக்கூடிய குருவினா.
பலர் துஞ்சவும் தாம் துஞ்சான் விழித்திருந்தும் அவரை பாடியவரும்
இந்த குருவினாவில் இரண்டு கருத்துக்கள் தான் உங்களுக்கு கொடுத்துருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு.
சோழன் நெடுங்கிள்ளி கிள்ளியை பாணர், சோழ நலங்கிள்ளியை கோவூர் கிழார், கணைக்கால் இரும்பொறையை கபிலர், கரைக்காலனை உத்திர உருத்திரங்கண்ணனார்.
எந்த பருவத்திலே பயிர் செய்ய வேண்டுமோ அந்த பருவத்திலே பயிர் செய்வது சிறப்பானது. பருவங்கள் மாறி பயிர் செய்தால் விளைச்சல் விளையாது என்ற கருத்தை எடுத்து சொல்லக்கூடிய குருவினாக்கள்.
இதில் சரியான விடை என்ன அப்படின்னா சோழ நலங்கிள்ளியை கோவூர் கிழார் கோவூர் கிழார் பாடியது.
அடுத்தது சிறுவினா உங்களுக்கு நாலு மதிப்பெண் வினாவாக கொடுக்கப்பட்டிருக்கு.
அடுத்தது இலக்கியத்தில் மேலாண்மை என்னும் நூலின் ஆசிரியர்
அந்த பகுதியை பாருங்கள்.
வே இறையன்பு.
இதற்குரிய படங்கள் உங்களுக்கு தொடர்ந்து முன்னால் கொஞ்சம் படமும் பின்னால் கொஞ்சம் படமும் இணைத்து கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த கருத்துக்கு பொருத்தமான படங்களாக கொடுக்கப்பட்டிருக்கு.
அடுத்தது நீரின் வந்த நிமிர்பெரி புரவியும் என்ற குறிப்புப்படும் நூல் பட்டினப்பாலை.
அந்த படங்களை பாருங்கள். இந்த வினா பகுதி வினாவும் விடையும் தான் உங்களுக்கு தொடர்ந்து பதிவில் வந்துக்கிட்டே இருக்குது.
அடுத்தது நாலாவது வினாவும் அதற்குரிய விடைகளும். நாலாவது வினாவுக்குரிய விடையும் பட்டினப்பாலை. அடுத்து இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் யவனரை அரண்மனை தொழிலாளர்களாக்கினான் என்ற செய்தியை கூறும் நூல்
இந்த வி விளைச்சல், இந்த விதை விதைத்தல், நீர் மேலாண்மை போன்ற பகுதியை தொடர்ந்து அடுத்த பதிவிலையும் உங்களுக்கு கொடுக்கப்படும்.
பதிற்று பத்து. கல்லாராயினும் கற்றாரை சேர்ந்தொழுகின் நல்லறிவு நாளும் தலைப்படுவர் என்று கூறிய நூல் நாலடியார்.
இதில் சிறுவினா பகுதி
நல்வழி என்னும் நூலை இயற்றியவர் ஔவையார். அடுத்தது குறுவினாக்கள். இதில் உங்களுக்கு இன்றியமையாத வினாவாக பருவத்தே பயிர் செய், நேர மேலாண்மையோடு பொருத்தி எழுதுக என்ற ஒரு வினா மட்டும் கொடுத்துருக்கேன். அந்த வினாவை பாருங்கள். எந்த பருவத்திலே பயிர் செய்ய வேண்டுமோ அந்த பருவத்திலே பயிர் செய்து விடுவது நல்லது. பருவங்கள் மாறி பயிர் செய்வதால் விளைச்சல் விளையாது. அதுபோல ஏற்ற காலத்தை அறிந்து ஏற்ற இடத்தையும் தெரிந்து ஒரு செயலை
தொடர்ந்து இவ்வளோ நேரம் வந்துகிட்டே இருக்கு.
இந்த சிறுவினா பகுதி உங்களுக்கு தெளிவாக தெரியல, அடுத்த வகுப்பில் பாருங்கள்.
நன்றி, வணக்கம்.